Its About Cinema இந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்றைக்கி எபிசோடில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த ஒரு டாஸ்க், சிங்கிள் டாஸ்க்கோட ஃபைனல் டே. ஸோ இன்றைக்கி எந்த டாஸ்க்கு எந்த டீம் வந்து வின் பண்ண போகுது, யாருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போக போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து ஒரே ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தான் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ டோட்டலாக இந்த டீமில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் டீமு, ஜெஃப்ரியோட டீமு, ஜெஃப்ரி, பவித்ரா, அன்ஷிதா இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்துக்குமரன், மஞ்சரி, தீபக் இருக்காங்க ஒரு டீம், ப்ளூ டீமு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் எல்லோ டீம் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின், ரஞ்சித் அண்ட் ரயான் இவங்க இருக்காங்க. ஸோ நேற்று வந்து ரெட் டீம் வந்து வெளியேட்டாங்க, விஷால், அருண் அண்ட் சௌந்தர்யா. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த ஒரு டாஸ்கில் வந்து வின் பண்ணதான் நியூஸ் யாரதை பார்க்க முடியுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபைனலாக வந்து எல்லோ டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து பார்க்க முடியுது. ஸோ நேற்று ஸ்டேட்டஸ் படி வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச கற்கள் வச்சுருந்தது வந்து 94 வச்சுருந்தாங்க ஜெஃப்ரி டீம் தான். ஸோ இன்றைக்கி ஒரு டேக் டீம் போட்டு அதை அடித்து தூக்கிட்டாங்க போல். ஸோ அதில் வந்து கண்டிப்பாக வந்து முத்துக்குமரன் டீம் வந்து எல்லோ டீமுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து அவங்களால வின் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அவங்க எப்படி வின் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து எக்ஸாக்டாக நம்மளுக்கு தெரியல, இன்றைக்கி பார்க்கும்போது வந்து தெரியும். பட் அதிக கற்கள் வச்சு வின் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ டீம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போது அந்த எல்லோ டீமுக்குள்ளே ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கொடுக்கணும்ல. ஸோ நேற்று நைட்டு தான் ஜாக்லின் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அந்த டாஸ்க்கை எது வின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து உனக்கு இல்லைனா எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லின் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து அவங்க ஆசைப்பட்டபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து ரயானுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரயான் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிக்காரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் ரயான் வந்து சேவ்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கிடச்சிருக்கிற ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டு. ஸோ அவங்க எப்படி ஆடி அதை ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.